பன்னீர்செல்வத்தை தோற்கடிப்பதற்கு 5 பன்னீர்செல்வங்கள் தேவைப்படுதா சார்?
அப்படின்னு யார் சொன்னது?
வேட்புமனு தாக்கல் எல்லாரும் பண்ணியிருக்காங்க
ஆமா, அவரை போய் கேளுங்க. இது என்னங்க, இந்த நாட்டு சுதந்திர நாடுங்க. அந்த ஓ பன்னீர்செல்வம் ஒண்ணுதான், நானும் ஒண்ணுதான், இங்க நிக்கிற வேட்பாளர் ஒண்ணுதான், நீங்களும் ஒண்ணுதான், எல்லாருக்கும் சமம் தான். இது மிகப்பெரிய ஜனநாயக நாடுங்க. இந்த ஜனநாயக நாட்டுல இவர் பெரியவர் அவர் பெரியவர் இல்ல, மக்கள் யார் பெரியவர் நினைக்கிறாங்களோ அவர் தான் பெரியவர். ஆக ஒரு 5 ஓ பன்னீர்செல்வம் நிக்கிறாங்கிறீங்க, அப்படின்னா அவர்லாம் தகுதி இல்லாதவரா? அந்த வேட்பாளர் தனக்கு தகுதி இருக்குதான் தேர்தல் நிற்கிறார்.
நடிகர் விஜயோட ஓபிஎஸ் மகன் இணைந்து பணியாற்ற தயாரா இருக்குன்னு சொல்லி பேட்டி
அதாங்க, இது அவருடைய கருத்து, நீ அவரை தான் கேட்கணும். அவர் இணைந்து பணியாற்றாரா தனிஞ்சு பணியாற்றாரா, இது அவரிடம் கேட்கின்ற வினா. எனக்கு என்ன தெரியும் அவரை பத்தி?
சார். பெருந்தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிச்சாமி ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து ஏதாச்சும் மன்னிப்பு கேட்கிற பட்சத்தில் அவரை சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இது நான் 2 கோடி தொண்டல் நான் ஒரு தொண்டை.
உங்க கூடயே இருந்தாரு பாவம், பழகினாரு
2 கோடி தொண்டர்ல நான் ஒரு தொண்டைங்க. 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவு எடப்பாடி பழனிச்சாமி எடுத்த முடிவு அல்ல. நல்லா புரிஞ்சுக்க, ஊடகத்திலே பத்திரிகை சொல்றேன். தனிப்பட்ட முறையில வேண்டுமென்றே திட்டமிட்டு சில கற்பனையான செய்திகள் எடுத்தது தவறு. ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் 2 கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின்படிதான் நான் செயல்படுறேன்.
தேர்தல்ல செலவு பண்றதுக்கு பணம் இல்லாதனாலதான் நான் மக்களை வேட்பாளரா நிக்கல அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க.
ஏங்க, இதெல்லாம் அவருடைய சொந்த பிரச்சனைங்க. எனக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
இல்ல.
என்னுடைய பிரச்சனை கேட்டால் நான் சொல்லுவேன். சார் நீங்க இருக்கிறீங்க, உங்களை கேட்டால் எனக்கு தெரியுமா? அது மாதிரி தான் அவருக்கு பணம் இருக்குதா இல்லையான்னு அவருக்கு தான் தெரியும். நீங்க அவரை பார்த்து கேளுங்க. இந்த கேள்வியை அவர்கிட்ட கேட்டீங்களா அதுக்குண்டான பதில் கிடைக்கும். என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? அவர்கிட்ட பணம் இருக்குதா இல்லையா, செலவு பண்ண முடியா பண்ண முடியாதா, இதையெல்லாம் அவரிடத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடத்தில் அல்ல.
சார், இது மோடிக்கான தேர்தல், ஒரு தொகுதியில கூட இது மோடிக்கான தேர்தல், ஒரு தொகுதியில கூட அதிமுக ஜெயிக்க முடியாதுன்னு எந்த ஒரு
சர்வதேச கருத்து கணிப்புகள்லாம் வந்து
அவரு யாரு ஜெயிக்கிறா யாரு தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் தெரியும். மக்கள் தானே வாக்களிக்கிறாங்க. இவரா வாக்களிக்கிறாரு. இவரு பட்டன் அமுத்துறா இருந்தா அவர் ஜெயிப்பாரு. நடக்காது. அவர் ஜெயிக்கிட்டோம், அப்புறம் மற்றது பார்க்கலாம்.
சர்வதேச கருத்து கணிப்புகள்லாம் அதிமுக பின்னடைவா இருக்கு சார். சீட்லாம் கம்மியா தேசிய ஊடகங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, டைம்ஸ் now இந்த மாதிரி.
சர்வதேச கருத்து கணிப்பு யாரு செய்யறா? தேசிய ஊடகங்கள் பார்க்கலாம். நீங்க இதெல்லாம் ஊடக நம்பர் தான் நான் நேராக பேட்டி கொடுத்துருக்கிறேன். மதுரையில பாருங்களேன், மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அமோகமா வெற்றி பெறுது. ஊடகத்தை பத்திரிகை சொல்றேன். இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை, கற்பனையை நீங்கள் வெளியிட்டு இருக்கிறீங்க. உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெறும், பாண்டிச்சேரியிலும் பெறுவோம், விளவங்கோடு இடைத்தேர்தலும் பெறுவோம்.
பாஜகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் களமிறங்கி இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலையில இருந்து தமிழ்
ஏங்க, யாரு களம் இறங்கினாலும் ஓட்டு போடுறது மக்கள் தாங்க. மக்கள் யார் தீர்மானிக்கிறாங்களோ அவிதான் அந்த வேட்பாளர் தான் வெற்றி பெறுவாங்க. ஆக களத்துல நிக்கிறவங்க பத்தி கவலை இல்லை, மக்கள் யாரு வெற்றி பெற நினைக்கிறார்களோ அவர் தான் முக்கியம்.
யாரு நிக்கிறான்னு பார்த்தா சார் மக்கள் ஓட்டு போட போறாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. யார் அப்படி நீங்க நினைக்கிறீங்க? அந்த காலம் இன்றைக்கெல்லாம் மாறி போச்சு. அப்ப மிட்டா மிராஸ்தார் பணக்காரன் காலம்லாம் மாறி போய் நான் சாதாரண கிளை செயலாளர். நீங்க நான் பொதுச்செயலாளர் ஆகலையா, முதலமைச்சர் ஆகலையா? மக்களுடைய மனம் மாற்றம் மாறிவிட்டது. இன்றைக்கு தொழிலதிபர்கள் பணக்காரர் தான் நின்று ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பெருமக்கள் கொடுக்குறாங்க. அது